ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தையை முழுமையாக கேட்டு பயன்பெறுங்கள். வாங்கள், இப்பொழுது கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே போகலாம். இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை கிறிஸ்துவின் பிரமாணம் என்ன? வாங்கள், கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே போகலாம். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். கலாத்தியர் ஆறு ரெண்டு. ஒரு ஒருவருடைய பாரத்தை ஒருவர் சுமக்க சொல்லி கர்த்தருடைய வேதம் சொல்கிறது. அதாவது இப்போ ஒருத்தருக்கு நோய் இருக்குன்னா அந்த நோயை நம்ம சுமக்க முடியாது. கடன் இருக்குது, இல்லை அவருக்கு இன்னும் பண உதவிகள், இல்லை உடை, நிலம், வீடு, இதேமாரி நம்மளால் முடிஞ்ச பாரத்தை, அவருக்கு அதிகமான பாரத்தை நாம் ஷேர் செய்து கொள்ளலாம். அதுதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவினுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். சரிங்களா? இந்த வார்த்தையை வந்து நீங்கள் இன்னும் தொடர்ந்து படிங்க. கலாத்தியர் ஆறு ரெண்டு இந்த வார்த்தையை நம்ம தொடர்ந்து படிக்க படிக்க கர்த்தர் நம்மளுக்கு பல உதாரணங்களை நம் வாழ்க்கையில் உணர்த்துவார். விசுவாசிங்கள். மறுபடியும் இன்னொரு வசனம் என்ன சொல்கிறது? அவன் அவன் தன் தன் பாரத்தை சுமப்பானே. கலாத்தியர் ஆறு ஐந்து. இது பார்த்தீங்கன்னா தனக்கு இப்போ பல்வலி வந்திருக்கு, இல்லை வயிற்று வலி வந்திருக்கு, இல்லை தலைவலி வந்திருக்கு, இல்லை ஏதோ ஒரு வியாதி சரீரத்தில் வந்திருக்குன்னா இதை வந்து அவங்க தான் சுமக்க முடியும். இதை வந்து நம்ம ஷேர் செய்ய முடியாது. அதாவது இந்த பாரத்தை நம்ம வந்து பகிர்ந்து கொள்ள முடியாது. அதனால் வந்து இந்த வசனத்தையும் நீங்கள் தியானிங்கள். கலாத்தியர் ஆறு ஐந்து, அவன் அவன் தன் தன் பாரத்தை சுமப்பானே. இது எனக்கு தோன்றின கர்த்தருடைய எனக்கு தோன்றின வார்த்தையை நான் பகிர்ந்து கொள்கிறேன். நீங்களும் இந்த ரெண்டு வார்த்தையும் நீங்கள் தொடர்ந்து வாசிங்கள், தியானிங்கள். கர்த்தர் உங்களுக்கு என்ன உணர்த்துகிறார்களோ அதன்படி நடந்து கொள்ளுங்கள். இன்றைய வார்த்தையை கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். விசுவாசிங்கள், விசுவாசிக்கிறவங்களுக்கு எல்லாம் கூடும். இன்றைய வார்த்தையை பார்த்த உங்கள் யாவரையும் கர்த்தர் மீண்டுமாகவே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். Thank you friends, God bless you. மறக்காமல் உங்களது சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் செய்து விடுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்றைக்கான வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஆமைன் என்று பதிவு செய்யுங்கள். Thank you friends.